இந்த காணொலியை பார்க்குறதுக்காக இந்த தருணத்தில் நம்ம சேனலுக்குள்ளே வந்த எல்லோருக்கும் வணக்கம். சாயங்கால நேரம். இப்போது நாம் வீடு திரும்ப கிருஷ்ணகிரி பேருந்துக்காக ஒகேனக்கல் பஸ் நிலையத்தில் இருக்கோம். நாம் பயணிக்கக்கூடிய பஸ்ஸு வந்தாச்சு போல் தெரியுது. பாருங்கள், அங்கே வந்துட்டுருக்குது. அந்த பஸ் தான் அப்படின்ட்டு நினைக்கிறேன். பஸ்ஸுக்குள்ளே ஏற போகிறோம். ஏறியாச்சு. சீட்டெல்லாம் கொஞ்சம் காலியாக தான் இருக்கும் போல் தெரியுது. ஒரு நல்ல இடம் பார்த்து உட்காந்துருவோம். எந்தெந்த ஊருக்கு எத்தனை கிலோமீட்டர் அப்படின்ட்டு இங்கே ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டில் வந்து ஒரு நாலு ஊரை போட்டிருக்காங்க. அதாவது தருமபுரி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர், கிருஷ்ணகிரி எண்பத்தி மூணு கிலோமீட்டர், சேலம் எண்பத்தி ஒம்பது கிலோமீட்டர், ஓசூர் நூற்றி பதிமூணு கிலோமீட்டர்.
யாரோ இங்கே இறைவனடி சேர்ந்திருக்காரு. அவருடைய இறுதி ஊர்வலம் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கேயாச்சும் பயணம் செய்கிறப்போ இந்த மாதிரியான சகுனங்கள் தென்பட்டால் முகம் சுளிக்காமல் இரு கரத்தோடு வணங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஒரு நல்ல மனிதனுடைய நல்ல பழக்க வழக்கம். இந்த ஒகேனக்கல்ல நாம் எந்த இடங்களை பார்த்தோம்ன்றதை டிஸ்கிரிப்ஷனில் விவரமாக லிங்க் கொடுத்துருக்கோம். ஆர்வம் இருக்கிறவங்க பாருங்கள். பரிசலில் போய் சினி ஃபால்ஸை நம்மளால் பார்க்க முடியாத சூழ்நிலையோடு திரும்ப வேண்டியதாக போச்சு. கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பொதுவாக இங்கே வந்தால் சினி ஃபால்ஸை பார்க்காம யாருமே வரமாட்டாங்க. இன்னொரு நாள் அதற்கான சந்தர்ப்பத்தை அமைச்சிக்கலாம்.